எங்கண்ட குறிக்கோளை வந்து நாங்கள் திசை மாற்றவோ அல்லது வேறு திசைப்படுறது நடக்க நடக்கக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு தொந்தரவு செய்யவோ அல்லது போலீஸோட முரண்படவோ இந்த ரெண்டு நாள் செயற்பாடு செய்யல. முக்கியமா மூன்று கோரிக்கைகள் இருக்குது. முதலாவது கோரிக்கை, மன்னார் தீவில வந்து கனிய மண்ணுக்கு வழங்கப்பட்ட அல்லது வழங்கப்பட இருக்கின்ற அனுமதிகள் வந்து ரத்து செய்யப்படணும்ன்றது. இரண்டாவது வந்து மன்னார் தீவு வந்து பாதுகாக்கப்பட்ட கடலோர மற்றும் சூழல் தொகுதியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது வந்து சுற்றுச்சூழல் தொடர்பான செயற்பாடுகளில வந்து மக்களின் கருத்துக்களோட வெளிப்படைத்தன்மையோட நடைபெற வேண்டும் என்ற இந்த மூன்று கோரிக்கைகளை முன் வச்சுதான் நாங்கள் இந்த ரெண்டு நாள் இந்த விழிப்புணர்வு மக்கள் போராட்டத்தை செய்கிறோம். அப்ப இதுல வந்து எங்களோட குறிக்கோளும் இது நட இது நடக்கிறதுக்கான எங்களோட பார்வையாயும் இருக்கணும். ஆஹ் அதே நேரம் இந்த நடவடிக்கை முடிஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த சிக்னேச்சர் கையொப்பம் மக்கள்கிட்ட கையொப்பம் பெற செயற்பாடை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நன்றி.
எனக்கு தென்னங்கண்டிட்டு வேணும் இருந்தா தானே அவங்கெல்லாம் துப்புராக்கிட்டாங்க, ஸ்லோஜனும் துப்புராக்கிட்டாங்க. இப்போ வைக்கிறதுக்கு ஸ்லோஜன் நல்ல
என்ன அட்ரஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல கொஞ்சம்.
இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பு இளைஞர்களாக இன்றைய தினமும் நாளைய தினமும் ஒரு மக்கள் விழிப்புணர்வு செயற்பாட்டை வந்து மன்னார் நகரில் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக எங்களை மூன்று கோரிக்கைகள் இருக்குது. மன்னாரில் கனிய வளம் அகழ்வ அகழ்வதற்கான நடவடிக்கைகள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. தற்போதைய சூழலிலே வந்து என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தாக்க மதிப்பீடு அரசாங்கத்தை பொறுப்பட்டால் கூடுதலான நேரங்களில் இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் வந்து அந்த பிரைவேட் கம்பெனிக்கு வந்து கொடுபடும். அப்படி கொடுபட்டால் கனிய மண் வந்து மன்னார் தீவிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படக்கான சான்றுகள், அகழ்ந்தெடுப்பதற்கான சான்சஸ் வந்து கூடவா இருக்கின்றது. அதனால் வந்து நாங்கள் இளையோராக இன்றைய தினமும் நாளைய தினமும் வந்து மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த கையொப்பம் மக்களுடைய கையொப்பம் பெறுதலும் அதே நேரம் வந்து அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தலும் போன்ற செயற்பாடுகளை செய்து வர்றோம். இதில் வந்து மூன்று கோரிக்கைகளாக வந்து மன்னார் தீவிலே வந்து கனிய வளங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளும் அந்த வழங்கப்பட உள்ள அனுமதிகளும் வந்து முற்றாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றது, மன்னார் தீவு வந்து பாதுகாப்ப பாதுகாக்கப்பட்ட கடலோரம் மற்றும் சூழல் தொகுதியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றதும், மற்றும் சுற்றுச்சூழல் சம்பந்தமான செயற்பாடுகளிலே வந்து மக்களின் கருத்து கணிப்புகளுடன் வெளிப்படைத்தன்மையாக வந்து நடைபெற வேண்டும் என்ற இந்த மூன்று கோரிக்கைகளோடு நாங்கள் இந்த மக்கள் எழுச்சி விழிப்புணர்வை செய்தோம். இதுல வந்து இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பின் இளைஞர்களாக நாங்கள் இந்த செயற்திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
கருநில போராட்டம் வந்து நாங்கள் முக்கிய நோக்கமாக இந்த இந்த மாவட்டத்தில் இருக்கிற அபிவிருத்தி திட்டம், அதாவது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற அபிவிருத்தி திட்டங்கள் வந்து தடை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையெல்லாம் நாங்கள் அதை செஞ்சிருந்தோம். இதில் முக்கியமாக இன்றைக்கு வந்து கையெழுத்து வேட்டை, அதாவது போஸ்டர் கேம்பெயின் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பதாதைகளாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் இதை வந்து சம்மந்தப்பட்ட தரப்பினருக்கு கொடுக்கக்கூடிய விதத்திலான விடயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு வந்து இதில் காட்சிப்படுத்திருக்கோம். மேலும் எங்களுக்கான ஆதரவு வந்து மன்னார் மாவட்டத்தில் இருக்க பொது அமைப்புகள், இளைஞர்கள் மற்றும் சக நிறுவனங்களும் வந்து இன்றைக்கு வழங்கி கொண்டு.
வணக்கம். இன்றைய தினம் எமது இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த எழுச்சி போர்வையானது மன்னார் மாவட்டத்தின் எதிர்கால வளர்ச்சி தொடர்பிலும் மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தி என்ற போர்வையில் நடந்தேறிக் கொண்டிருக்கும் பல விடயங்களை வெளிக்கொணரும் முகமாகவுமே இன்றைய தினம் இந்த எழுச்சி போராட்டமானது இளையோர்களால் நடாத்தப்பட்டது. இதில் வந்து எவ்வித அரசியல் கட்சி பேதங்களோ இல்லை எவ்வித பெரியவர்களின் தலையீடுமின்றி தன்னெழுச்சி உள்ள இளைஞர்கள் மூலமாக இது நடாத்தப்பட்டது வந்து எங்களுக்கு மிகவும் பெருமையா இருக்கிற ஒரு விஷயம். அண்மை காலங்களாக மன்னார் ஒரு தீவை மையமா வச்சு பல அபிவிருத்தி திட்டங்கள்ட பேர்ல மன்னாரை வந்து அழிவுக்கு நோக்கி தான் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னைய காலங்களையும் பல திட்டங்களுக்கு எதிராக வந்து நாங்க குரல் கொடுத்தும் அதை வந்து நிறுத்துற மாதிரியும் இல்லை, மன்னார் அழிவை நி தடுக்கிற மாதிரியும் வந்து எவ்வித செயற்பாடுகளுமே இடம்பெறையில. இப்ப புதிய திட்டமா வந்து கனியமண் அகழ்வு செயல் திட்டத்தையும் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்தேறி கொண்டு வருது. இது வந்து தொடர்ந்து நடந்தேறி கொண்டு இருந்தா வந்து மன்னார் என்ற தீவு வந்து ஒரு எதிர்காலத்துல வந்து யாருமே இல்லாம ஒரு அழிஞ்சு போகக்கூடிய நிலைமைக்கு உள்ளாகிரும்ன்ற பயத்துலதான் வந்து மன்னார் மாவட்ட இளைஞர்களால வந்து நாங்க இதை முன்னெடுத்திருக்கிறோம். பொருளாதார ரீதியிலும் சரி, இல்லாட்டி வாழ்வாதாரங்கள் எல்லாம் அடிபட்டும் சரி, இன்றைய மன்னார் மக்களோட நிலைமை வந்து மிகவும் மோசமாகி கொண்டு இருக்குது. ஏன்னா நம்ம அபிவிருத்தின்னொன்னு எல்லாருமே வந்து ஆஹ் இந்த இது வந்தா ரோடு வருது, இது வந்தா செயற்கை மின் இயற்கை மின்சாரம் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோமே ஒழிய அதுக்கு பின்பக்கம் இருக்கிற எந்த ஒரு விளைவையுமே வந்து நம்ம யாருமே உணர்ந்து செயற்படுறோம் இல்லை. இதுவரை காலமே பெரியவங்க வந்து இதை சொல்லி பார்த்தாங்க, யாருமே கேட்கல, யாருமே வெளிவாராங்க இல்ல. இன்றைய தினம் வந்து நாங்க இளையோர்களா இதை முன்னெடுத்திருக்கோம். இன்னும் எதிர்காலத்திலயுமே வந்து நாங்க இதாம விடாம கொண்டு போய் கொண்டுதான் இருக்கிறோம். உங்களோட ஒவ்வொருவர் ஆதரவும் வந்து எங்க மன்னார எதிர்காலத்துல மன்னார் தீவுன்னு ஒன்று இருக்குது, இருந்துச்சு, இவ்வளவு அழகான தீவு இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிக்கொண்டுன்றதுக்கு வந்து நீங்களும் ஒரு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுது.
உங்களோட மனம் எங்களோட பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை என்னன்னு சொன்னா, நீங்களும் மன்னார் தீவு மேல ஒரு நம்பிக்கையை வச்சு இல்லாட்டி மன்னார்ன்ற ஒரு தீவு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கான ஆதரவு முழுமையா தந்துதவிங்கன்னு கேட்டுக்கொள். பிரதான கட்டங்கள் வந்து ஒன்று கையெழுத்து சேகரித்தலும், மற்றது வந்து போஸ்டர் கார்டு கேம்பெயினும் செய்யறோம். இது வந்து நம்மட நாட்டோட அதி உயர் ஜனாதிபதி அவங்களுக்கு வந்து இதை நாங்க சென்றடைகிறதுக்கு வந்து பல முயற்சிகள் நாங்க எடுத்திருக்கோம். அவரோட கையிலையும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவர் எங்களுக்கான ஒரு வளத்தையோ இல்லாட்டி எங்க நாட்டை காப்பாற்றுறதுக்கான எந்த ஒரு வழியோ செய்வார்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில நாங்க அந்த திட்டத்தையும் வந்து இன்றைய தினம் வந்து முன்
வணக்கம். இப்போ இன்றைய தினம் இந்த கருநிலம் என்ற இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு மிகவும் வெற்றி அளிச்சிருக்கு. இந்த சுற்றுப்புற நடவடிக்கை வலையமைப்புன்னு சொல்லி நாங்கள் எல்லா மாவட்டங்களையும் வந்து இளைஞர்களை நாங்கள் ஒருங்கிணைச்சு வந்து இந்த விஷயத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இன்றைய நாள் வந்து இவ்வளோ இளைஞர்கள் எங்களை கூடியிருந்து இதை வெற்றி அளிச்சிருக்கிறது வந்து எங்களை மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அப்போ இனி வரும் காலங்களையும் நாங்கள் இந்த விஷயத்தை உள்ள விடாமல் மற்ற மற்ற வித்தியாசமான முறையில் நாங்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். இந்த இலங்கை சுற்றுப்புற நடவடிக்கை வலையமைப்பில் எல்லா இளைஞர்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு தருவாங்கன்னு நம்புகிறேன். இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஜனாதிபதி மட்டத்தில் உங்களோட செவிக்கு நாங்கள் கொண்டு போவோம். மற்றது நாளை தினம் இருக்கின்றது, எங்களுக்கு நாளை தினம் வந்து ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
கனியமண் அகழ்வு சம்பந்தமான விஷயங்கள் நடந்துட்டு வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் போராட்டங்கள் செய்யக்குள்ள சரியான திட்டமிடல்களோட எந்த வழியில் போகிறோம்ன்றதை பார்த்து போராட வேண்டியிருக்கும். பொதுமக்களோட பாதுகாப்பு முக்கியம், நிலத்திர பாதுகாப்பு முக்கியம், எங்களோட வளத்தையும் பாதுகாக்கணும், எதிர்கால சந்ததிக்கும் கொடுக்கணும். அதால் ஒரு போராட்டங்கள் நடக்க உங்களோட பங்களிப்புகள் முக்கியமாக இருக்கும். கனிய மண் அகழ்வுங்கிறது என்னங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தெரிஞ்சுக்கண்டு அது சம்பந்தமான விஷயங்களை முன்னெடுக்கணும். கனியமண் அகழ்றதால மன்னார் தீவுக்கு வரப்போகிற பாதிப்புகள் என்ன, சும்மா சும்மா எல்லாம் சொல்லாமல் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கனியமண் அவங்க எடுக்க போகிற மண் வந்து நார்மலாகவே இப்போ எங்களோட சாதாரணமாக ஒரு ஒரு கிலோ மண் எடுத்தால் அதில் ஒரு நூறு கிராமோ அல்லது பதினஞ்சு கிராமோ தான் அந்த கனிய மண் என்று சொல்கிற மண் வரப்போகுது. இப்போ அவங்க அந்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு டொன் கனிய மண்ணை கொண்டு போக போகிறாங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஏதோ ஆயிரம் டொன்னு கிட்ட மண்ணை கிண்டி எடுக்க போகிறாங்க. அது வந்து மண்ணோட ஸ்ட்ரக்சர், அந்த மண்ணோட திட திடத்தன்மையை வந்து குழப்பும். அது குழப்பினது பிறகு திரும்ப கொண்டு போய் அதே இடத்துல வேற மண்ணை போட்டு நிரப்பினா கூட அது ஏற்கனவே இருந்த இயற்கையாக இருக்காது. ஆகவே கனியமண் அகழ்வு நடந்தால் மன்னார் தீவிட நிலை வந்து குலைக்கப்படும். அதுக்கு பிறகு வெள்ள நீர்களாலேயோ அல்லது கடல் நீர் உட்புகிறதாலேயோ அல்லது நிலத்தடியில் இருக்கிற நீர் மாசுபடுறதாலேயோ மொத்தமாகவே மன்னார் தீவு மனித வாழ்க்கைக்கு உகந்தது இல்லாமக்கு போகும். இப்போ மன்னார் தீவு வந்து மனித குடியிருப்புக்கு உகந்த மனித குடியிருப்பான ஒரு தீவாக தான் இருக்குது. இது எதிர்காலத்தில் கேள்விக்குறியாகும். அதால் நீங்கள் உங்களுக்காகவும் உங்களோட எதிர்காலத்துக்காகவும் உங்களோட எதிர்காலத்து பரம்பரைக்குரிய வளத்துக்காகவும் இன்றைக்கு வந்து போராடுங்க. நன்றி.